அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் 11th கெமிஸ்ட்ரியில் 4th lesson ஹைட்ரஜன் பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைய வகுப்பில் நம்ம ஹைட்ரஜனுடைய பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு 7 பயன்கள் வந்து கொடுத்துருக்காங்க புக்கில். அந்த 7 பயன்களை வந்து நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான டாபிக், நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, டியூட்ரியம் மற்றும் ட்ரிட்டியம் இதனுடைய தயாரிப்பு முறைகள் மற்றும் வேதி பண்புகளை பற்றி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? டியூட்ரியம் ட்ரிட்டியம் தயாரித்தல் முறைகளையும் அதுக்கப்புறம் அதனுடைய வேதி பண்புகளை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இனி நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜனுடைய பயன்கள் யாவை. இவ்வளோ தூரம் ஏன் சார் நம்ம இந்த லெசனை படிக்கிறோம்? இதுக்கு முன்னாடி என்னென்னவோ படித்தோம், நிறைய ஹைட்ரஜனுடைய வினைகள்லாம் நீங்கள் சொன்னீங்க. எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ஹைட்ரஜன் அந்த அளவுக்கு நமக்கு வந்து பயன்களை வந்து கொடுக்குது. இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனோம் அப்படின்னா, ஹைட்ரஜன் இல்லைன்னு வச்சிங்கன்னா நம்மளாம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஹைட்ரஜனுக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன சார் நீங்கள் சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சம்மந்தம் இருக்குது. அதுதான் நம்ம வந்து ஒரு 7 பாயிண்ட்டாக பார்க்க போகிறோம். 7 பயன்களை வந்து கொடுக்குது. இதை தாண்டி நிறைய பயன்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் முக்கியன்றதால இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்த்துடலாம். ஹைட்ரஜனுடைய பயன்களில் மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயன் என்ன அப்படின்னா, அது அமோனியா தயாரிப்பதற்கும் நைட்ரிக் அமிலங்கள் தயாரிப்பதற்கும் உரங்கள் தயாரிப்பதற்கும் வெடிமருந்துகள் தயாரிப்பதற்கும் ஃபர்ஸ்ட் பயன்படுகிறது அப்படின்ற முதல் பயன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பயன். புக்கில் வந்து இது ரொம்ப பெரிய பாயிண்டாக கொடுத்துருப்பாங்க. நான் அதை ஷார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மட்டும் படித்தா போதுமா சார்? போதும். புக்கில் வந்து வினைகளோட கொடுத்துருப்பாங்க. வினைகளை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அமோனியா, நைட்ரிக் அமிலம், உரங்கள், வெடிமருந்துகள் தயாரிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கணும். அது என்ன சார் அமோனியா அப்படின்னா, அதுக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து NH3. Ammonia அப்படின்னா NH3. Nitric அமிலம் அப்படின்னா HNO3. அது நம்ம லேப்ல யூஸ் பண்ண போகிறோம். உரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா, குறிப்பாக யூரியா தான் வந்து இந்த ஹைட்ரஜனுடைய முக்கிய பங்கு. அதுக்கான மூலக்கூறு வாய்ப்பாடு தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. H2N C double bond O H2N, அது NH2. இதுதான் யூரியாவுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. அப்புறம் வெடிமருந்துகள்லாம் இருக்கு. இவ்வளவும் தயாரிக்கிறதுக்கு எது மூலப்பொருள் அப்படின்னா ஹைட்ரஜன் தான். இப்போ உதாரணத்துக்கு அமோனியாவை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அமோனியாவுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னா NH3. அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நைட்ரஜன் வேணும், ஹைட்ரஜன் வேணும். இது வேணும் அப்படின்னா இதுல என்னென்ன இருக்கு? நைட்ரஜன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு. அப்போ நைட்ரஜன் மூலக்கூறு வேணும், ஹைட்ரஜன் மூலக்கூறு வேணும். நீங்க சமன்பாடு சமன் செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து H2 + N2 gives NH3 போட்டிருப்பீங்க. நம்ம சமன்பாடு சமன் செய்யும் போது ஞாபகம் கொஞ்சம் வச்சு சொல்லியிருப்பேன், எப்படியுமே ஒற்றைப்படை என்ன இருந்தால் இரட்டைப்படை என்ன மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன்படி இங்கே முன்னாடி ஒரு 2 போட்டிங்க அப்படின்னா இந்த 2 இந்த நைட்ரஜனுக்கும் பொருந்தும், ஹைட்ரஜனுக்கும் பொருந்தும். ஏற்கனவே இங்கே 3 இருக்குன்றதால 3 × 2 பெருக்கிட்டீங்க அப்படின்னா 6ன்னு சொல்லிட்டு வந்துடும். கரெக்டா? அப்போ இங்கே 2 ஹைட்ரஜன் தான் இங்கே வினைபடு பொருள் இருக்கும். அப்போ நீங்கள் முன்னாடி ஒரு 3 போட்டிங்க அப்படின்னா 3 × 2 6 ஆகிடும். அப்போ ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சா? அப்போ இதில் எது அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஹைட்ரஜன் தான். அப்போ ஹைட்ரஜன் இருந்தால் தான் அமோனியா தயாரிக்க முடியும். இந்த அமோனியா இருந்தால் தான் யூரியா தயாரிக்க முடியும். இங்கே பாருங்க, NH3லேருந்து NH2 கிடைக்கும். இது யூரியாவுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு.
அப்போது இந்த அமோனியா அதிக அளவில் வேணும் அப்படின்னா நமக்கு ஹைட்ரஜன் அதிக அளவில் வேணும். ஹைட்ரஜன் அதிக அளவில் இருந்தால் தான் அமோனியா அதிக அளவில் ப்ரொடியூஸ் ஆகும். அமோனியா அதிக அளவில் ப்ரொடியூஸ் பண்ணாதான் நம்ம யூரியாவை அதிக அளவில் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். யூரியாவை அதிக அளவு ப்ரொடியூஸ் பண்ணாதான் இப்போ இருக்கிற உணவு தேவையை பூர்த்தி பண்ண முடியும். யூரியா போடாத இப்போ வந்து வயலில் நெல் வந்து நமக்கு வந்து கிடைக்குதா அப்படின்னா குறைவாக தான் கிடைக்குது அப்படின்றது தான் இப்போ நிதர்சனமான உண்மை. அப்போது நிறைய பேருடைய பசி தேவையை பூர்த்தி செய்யறதுல யூரியா வந்து மிக முக்கிய பங்காற்றுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த யூரியா எதுலையும் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அமோனியா, அந்த அமோனியா எதுலையும் தயாரிக்கிறாங்க அப்படின்னா ஹைட்ரஜன். அப்போ இதுதான் ஹைட்ரஜனுடைய மிக முக்கியமான தலையாய பயன். இந்த அமோனியா தயாரிக்கின்ற இந்த முறைக்கு பேர் வந்து ஹேபர் முறைன்னு சொல்லிட்டு பேர். இங்கே இங்கே மேலே குத்துறாங்க பாருங்க, ஹேபர் ப்ராசஸ்ன்னு குத்துறாங்க பாருங்க. இங்கிலீஷ்லேயும் நான் வந்து பின்னாடி சொல்கிறேன், அடுத்த ஸ்லைடில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் தான் தெரிஞ்சு வச்சுங்களேன். அப்போ நைட்ரஜன் கேஸும் ஹைட்ரஜன் கேஸும் நமக்கு ரியாக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அமோனியா கேஸ் ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஒரு வினையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஹேபர் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹேபர் முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பயன் முடிஞ்சிச்சா? அது அப்படியே இங்கிலீஷ் மீடியத்தை பார்த்துலாமா? இங்கே பாருங்க, 90% of hydrogen produced in industry is used for synthetic applications. One such process is Haber process. அப்படின்னு என்னன்னு கேட்குறாங்க பாருங்க, synthesis of ammonia in large scale. அது மட்டும் இல்லாமல் அமோனியா வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா நைட்ரிக் ஆசிடுக்கு, ஃபெர்டிலைசருக்கு, எக்ஸ்ப்ளோசிவ் தயாரிக்கிறது பயன்படுது. அந்த ஹேபர் ப்ராசஸே இங்கே வந்து வினையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் மீடியம் புக்லையும் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் சேருங்க, அமோனியா கிடைக்கும். ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணால் இங்கே 2 போடுங்க, அதே மாதிரி ஹைட்ரஜன் முன்னாடி 2 போடுங்க. இதனுடைய வினை வந்து எந்த டெம்பரேச்சரில் நடக்குது, எந்த ப்ரெஷரில் நடக்குது, எந்த வினையூக்கி முனையில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டெம்பரேச்சர், ஏடிஎம்னா ப்ரெஷரு, இது வந்து வினையூக்கி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த வினை நல்லா எழுதி பாருங்க. வினையோடு எழுதுனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு, இல்லைனாலும் பரவாயில்ல. சரி, செகண்ட் வந்து பயன் என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் வந்து மெத்தனால் தயாரிக்க பயன்படுகிறது. மெத்தனாலுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். CH3OH, இதுதான் மெத்தனாலுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. இந்த மெத்தனால் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா கரைப்பானாக பயன்படுகின்றது. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, எரி சாராயம்னு சொல்லுவாங்க. எத்தனால்ன்றது குடிக்கிற சாராயம், CH3CH2OHன்னு சொல்லுவாங்க. CH3OH அப்படின்னா மெத்தனால், இது வந்து எரி சாராயம்னு சொல்லுவாங்க. இது கரைப்பானாக பயன்படுகிறது. கரைப்பான என்ன அர்த்தம்? கரையாத பொருளை வந்து கரைக்க வைக்குது. நம்ம நிறைய தொழில் முறையில தொழிற்சாலைகளை பார்த்தீங்கன்னா கரையாத பொருளை வந்து கரைக்க வைக்கிறது பயன்படுத்துறதுக்கு இந்த மெத்தனால் வந்து பயன்படுத்துறாங்க. இந்த மெத்தனால் எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு வாயு கூட ஹைட்ரஜன் கேஸை சேர்த்து வினைப்படுத்தும் போது மெத்தனால் ப்ரொடியூஸ் ஆகுது. அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா ஹைட்ரஜன் வேணும். அப்போ மெத்தனால் தயாரிக்கிறது என்ன வேணும் அப்படின்னா ஹைட்ரஜன் வேணும். மெத்தனால் எதுக்கு பயன்படுது அப்படின்னா கரைப்பானாக பயன்படுகிறது. இங்கிலீஷ்ல வந்து சால்வெண்ட்னு சொல்லுவாங்க. அது அப்படியே இங்க பாருங்க செகண்ட் பாயிண்ட்ல, it can be used to manufacture the industrial solvent that is called methanol. எப்படி அதை ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன் கேஸ் கூட காப்பர் வினையூக்கி முன்னிலையில கேட்டலிஸ்ட் முன்னிலையில வினைப்படுத்தும் போது நமக்கு மெத்தனால் கிடைக்குது. இந்த காப்பர்லாம் போடணும், கண்டிப்பாக போடணும், ஞாபகம் வச்சுங்க. கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜனு, காப்பர் இது போடும்போது நமக்கு என்ன கிடைக்குது? மெத்தனால் கிடைக்குது. அப்போ இது மாதிரி நம்ம 2 பாயிண்ட் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஒன்று வந்து அமோனியா தயாரிக்கிறது ஹேபர் ப்ராசஸில், இன்னொன்று வந்து மெத்தனால் தயாரிக்கிறதுக்கு அந்த வினை நான் இங்கே எழுதியிருக்கேன், இங்கே மேலே வந்து காப்பர் வரணும். 2 பாயிண்ட் பார்த்துட்டோமா? மூணாவது பயன் என்ன அப்படின்னா வனஸ்பதி தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. வனஸ்பதினா அது தமிழ்ல வந்து கொழுப்பு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு பேரு. இன்னும் சிம்பிளாக சொல்லிட்டோம்னா டால்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? டால்டா தயாரிக்கிறதுக்கு ஹைட்ரஜன் கேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டால்டான்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு நிறைவுற்ற எண்ணெய். நிறைவுற்ற எண்ணெய் அப்படின்னா இரட்டை பிணைப்புலாம் இல்லாத ஒரு எண்ணெய். அதுதான் வந்து இங்கே இந்த ஒரு விஷயமா கொடுத்துருப்பாங்க பாருங்க. மூணாவது point, unsaturated fatty oils can be converted into saturated fatty oils that's called vanaspati. அன்சேச்சுரேட்டட்னா அதில் டபுள் பாண்டு ட்ரிபிள் பாண்ட் இருக்கணும். ஃபேட்டி ஆயில்ஸ்னா கொழுப்பு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது நம்ம ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி தெளிவாக பார்க்கலாம். அது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா டபுள் பாண்டு ட்ரிபிள் பாண்ட் இருந்துச்சுன்னா அது ஹைட்ரஜனை சேர்த்து சிங்கிள் பாண்டாக மாற்றி விடலாம். அதுக்கு பேர் தான் சேச்சுரேட்டட்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கால்டு வனஸ்பதி தயாரிக்கிறதுக்கு. ஓகே, வனஸ்பதி அது வந்து எந்த வினையூக்கி அப்படின்னா பிளாட்டினம் வினையூக்கி. 1 மார்க்காக ஞாபகம் வச்சுங்க. சால்வெண்ட் மெத்தனால் தயாரிக்கிறதுக்கு காப்பர் வினையூக்கி. ஹேபர் ப்ராசஸில் அயான் வந்து கேட்டலிஸ்ட், வினையூக்கினா கேட்டலிஸ்ட். இங்கே வனஸ்பதி தயாரிக்கிறதுல பிளாட்டினம் வந்து கேட்டலிஸ்ட். இது புரிஞ்சிச்சா? ஓகே, நல்லா ஒரு முறை திருப்பி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா மெட்டலர்ஜியில் நம்ம உலோகவியல் பாடம்னு சொல்லிட்டு +2ல படிக்க போகிறோம். அதில் உலோக ஆக்சைடுகளை உலோகமாக ஒடுக்குவதற்கு ஹைட்ரஜன் பயன்படுகிறது. ஒடுக்கம்னா ஆக்சிஜன் வெளியேறுவது. ஆரம்பத்தில் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காப்பர் ஆக்சைடு, அது கூட ஹைட்ரஜனை சேர்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா H2O சேர்ந்து H2O போயிடுது. நம்ம காப்பர் ஆக்சைடு வந்து காப்பராக வந்து நமக்கு கிடைக்குது. இந்த ஒரு ப்ராசஸுக்கு பேர் ஒடுக்கம்னு சொல்லுவாங்க. ஒடுக்கம்னா ஒடுங்கி போதல். காப்பர் இங்கே காப்பர் கூட ஆக்சிஜன் வந்து இருந்துச்சு இல்லையா, அது ஒடுங்கி வெளியேறி விட்டது, H2O வெளியேறி விட்டது. அப்போது மெட்டலர்ஜியில் மெட்டல் ஆக்சைட்ஸை மெட்டலாக ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் ஆகுது அப்படின்னா ஹைட்ரஜன் வந்து யூஸ் ஆகுது. Hydrogen can be used to reduce many metals oxide அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. ஓகே, ஸோ அந்த ரியாக்ஷன் தான் இங்கே ஒன்று நான் எழுதியிருக்கேன், நீங்கள் அதையும் கூட எழுதிக்கலாம். ஃபிஃப்த் பாயிண்ட் பார்க்கலாமா? ஃபிஃப்த் பாயிண்ட் இங்கிலீஷ் மீடியம் கொடுக்குறாங்க பாருங்க. Atomic hydrogen and oxy hydrogen torches are used for cutting and welding. Welding பண்ணுறதுக்கும் கட்டிங் பண்ணுறதுக்கும் அட்டாமிக் ஹைட்ரஜனும் ஆக்சி ஹைட்ரஜனும் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. டார்ச்னா மின்வில்னு சொல்லுவோம் இல்லையா, விளக்குன்னு நினச்சக்கூடாது, இந்த மின்வில். நீங்கள் வெல்டிங் ஷாப்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, கரண்ட்லேயும் வெல்டு பண்ணுவாங்க, கேஸ்லையும் வெல்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி கேஸ் வெல்டிங் வந்து அட்டாமிக் ஹைட்ரஜனும் ஆக்சி ஹைட்ரஜன் டார்ச்சஸும் யூஸ் ஆகுது கட்டிங் பண்ணுறதுக்கும் வெல்டிங் பண்ணுறதுக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே எப்படி வந்து வெல்டு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க ஹைட்ரஜன் கேஸையும், அதுக்கப்புறம் அது கூட ஆக்சிஜன், அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா அட்டாமிக் ஹைட்ரஜன், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெல்டிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் அஞ்சாவது பாயிண்ட். இதுவரை என்னென்ன பாயிண்ட் பார்த்துருக்கோம் சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஹேபர் ப்ராசஸில் நான் அமோனியா தயாரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, ரியாக்ஷன் எழுதணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட் மெத்தனால் தயாரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. தேர்ட் வந்து வனஸ்பதி மேனுஃபேக்சரில் இது வந்து யூஸ் ஆகுது. ஃபோர்த் என்ன அப்படின்னா மெட்டலர்ஜியில் மெட்டல் ஆக்சைட்ஸை மெட்டலாக வந்து ரிடியூஸ் பண்ணுது. ஃபிஃப்த் என்ன அப்படின்னா atomic hydrogen oxy hydrogen torches use பண்ணுறதுக்கு பயன்படுது, கட்டிங் வெல்டிங்க்கு வந்து யூஸ் ஆகுது. ஆறாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான point, hydrogen liquid hydrogen is rocket fuel. Liquid ஹைட்ரஜன்னா தெரியும் இல்லையா, ஹைட்ரஜன் கேஸை லிக்விடாக மாற்றுவாங்க. சார் அப்படி மாற்றலாமா சார் அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக மாற்றலாம். டெம்பரேச்சரை குறைச்சி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மைனஸில் கொண்டு போயிட்டு ஹைட்ரஜன் கேஸை லிக்விடாக மாற்றலாம். அந்த லிக்விட் ஹைட்ரஜன் தான் ராக்கெட் ஃபியூவலாக யூஸ் ஆகுது. ஏன்னா ராக்கெட்டில் வந்து ஒரு எரிபொருள் வந்து டேங்க் வந்து கம்மியாக தான், சின்னதாக தான் இருக்கும் இல்லையா? அதில் நம்ம டேங்க்கில் வந்து பெட்ரோல் டீசலோ வச்சோம் அப்படின்னா அதில் கம்மியாக தான் நமக்கு பிடிக்கும், அவ்வளோ எனர்ஜி கிடைக்காது. ஆனால் ஹைட்ரஜன் கேஸ் வந்து நல்லா ஹைலி ஃப்ளேமபிள், நல்லா பற்றி எரியும். அது என்ன பண்ணுறாங்க, இன்னும் லிக்விடாக மாற்றி அந்த சின்ன கம்பார்ட்மெண்ட் வைக்கும் போது நல்லா எரியுது, ராக்கெட் வந்து மேல் நோக்கி போகுது. அதை தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இந்த பிக்சரில். ஸோ இந்த ராக்கெட் ப்ரொப்பல்லண்ட்டாக ஃபியூவல் நம்ம எப்படி பெட்ரோல் டீசல் போடுறோமோ வண்டிக்கு, அதே மாதிரி ராக்கெட்டுக்கு வந்து ப்ரொப்பல்லண்ட்டாக எது யூஸ் ஆகுது அப்படின்னா லிக்விட் ஹைட்ரஜன்னு சொல்லணும். தமிழில் நீர்ம ஹைட்ரஜன், அதுக்கு ராக்கெட் உந்தின்னு சொல்லிட்டு பேர். உந்தி தள்ளுவதால் அதுக்கு பேர் வந்து ராக்கெட் உந்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஓகே, ஸோ அதுதான் வந்து இந்த மொத்தம் வந்து 6 பாயிண்ட் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து Haber process ammonia, second point methanol தயாரிப்பதற்கு, தேர்ட் பாயிண்ட் வனஸ்பதி, ஃபோர்த் பாயிண்ட் உலோக ஆக்சைடு உலோகம் மாற்றுறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த உலோக ஹைட்ரஜன் ஆக்சிஜன் உலோகங்களுடைய கலவை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுவதற்கு வெட்டுவதற்கு பயன்படுது, வெல்டிங்கில் டார்ச்சில் பயன்படுது சொல்லிக்கிறோம். அடுத்தது ஆறாவது ராக்கெட் ப்ரொப்பலண்ட்டாக பயன்படுதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஏழாவது என்ன பயன்பட போகுது அப்படின்னா எரிமின் கலங்களாக பயன்பட போகுது. இது வந்து இங்கிலீஷில் ஃபியூவல் செல்னு சொல்லுவாங்க. இப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நம்ம பேட்டரிலாம் பயன்படுத்துறோம் இல்லையா வீட்டில், அந்த பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை செல்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ஒரு கெமிக்கல் போட்டு அதுலேருந்து எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. டூ வீலர் பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லெட்டும் அதில் ஆசிடும் இருக்கும். எரிமின் கலங்கள் அப்படின்னா ஃபியூவல் செல்னு சொல்லுவாங்க. கேஸை பயன்படுத்தி கரண்ட்டை தயாரிக்கிறது. உதாரணமாக ஹைட்ரஜன் கேஸையும் ஆக்சிஜன் கேஸையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் உள்ள செலுத்தி அதுலேருந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதுக்கு பேர் தான் வந்து ஃபியூவல் செல்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த மாதிரி ஃபியூவல் செல் எரிமின் கலங்கள் தயாரிக்கிறது பயன்படுது. இந்த எரிமின் கலங்களில் ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதில் வந்து துணை விளைபொருளாக H2O கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். பை ப்ராடக்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நீங்கள் ஒரு ரியாக்ஷன் முடிஞ்ச உடனே நமக்கு ப்ராடக்ட் கிடைச்ச உடனே தேவையில்லாமல் வரதுலாம் வந்து சேர்ந்து ஒரு பொருளாக கிடைக்கும். அதுக்கு பேர் பை ப்ராடக்ட்னு பேர். அதில் இது எது அப்படின்னா வாட்டர். அந்த வாட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னா குடிக்கலாம். இது மெயினாக யாருக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னா இந்த ஃபியூவல் செல்லு இந்த விண்வெளியில் தங்கி நமக்கு வந்து ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்டு, அவங்களுக்கு தண்ணி வேணும் இல்லை, இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூவல் செல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு பெனிஃபிட், ஒன்று கரண்ட்டையும் கொடுக்குது, இன்னொன்று பை ப்ராடக்டாக வாட்டரையும் கொடுக்குது. ஸோ அதுதான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்க. Seventh, hydrogen is also used in fuel cell. அது மட்டும் இல்லாமல் the reversible uptake of hydrogen in metals is also attractive for rechargeable metal hydride battery. அதாவது ஃபியூவல் செல்லுக்கும் யூஸ் ஆகுது, ரீசார்ஜபிள் மெட்டல் ஹைட்ரைட் பேட்டரிக்கும் யூஸ் ஆகுது. ஹைட்ரேட்னா என்னன்றது நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரல மொத்தம் ஒரு 7 யூசஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். நல்லா படிச்சுங்க, இது நல்லா படிச்சு எழுதுங்க. ஹேபர் ப்ராசஸ் அமோனியா தயாரிக்கிறது, அமோனியா வச்சு தான் நைட்ரிக் ஆசிடும் ஃபெர்டிலைசரும் தயாரிக்கிறாங்க. செகண்ட் வந்து மெத்தனால் இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்டு எல்லாத்தையும் கரைச்சிரும், பிரசன்ஸ் ஆஃப் காப்பர் முன்னில தயாரிக்கிறாங்க. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வனஸ்பதி தயாரிக்கிறது பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து வினையூக்கி, அதாவது கேட்டலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் PT. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மெட்டலர்ஜியில் மெட்டல் ஆக்சைடை மெட்டலாக வந்து ரிடியூஸ் பண்ணுது. ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா கட்டிங் அண்ட் வெல்டிங் வந்து யூஸ் ஆகுது, அட்டாமிக் ஹைட்ரஜனும் ஆக்சி ஹைட்ரஜன் டார்ச்சஸும். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஃபியூவலாக வந்து யூஸ் ஆகுது, ஹைட்ரஜன், லிக்விட் ஹைட்ரஜன். செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் செல்லில் யூஸ் ஆகுது, ரீசார்ஜபிள் மெட்டல் ஹைட்ரேட் பேட்டரிக்கு வந்து யூஸ் ஆகுது. இதில் என்ன சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்த வகுப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.